இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கில் நான்கு வாரங்களில் முடிவெடுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைந்திருக்கிறார். செந்தில்குட்டி, இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் தாக்கல் செய்துள்ள மனுவில் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் தொடர்பாகவும் கட்சி சட்டத்திட்டங்களுக்கு விரோதமாக செயல்பட்டது தொடர்பாகவும் தேர்தல் ஆணையத்துக்கு வந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை புகார்கள் அளித்திருப்பதாக மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். உட்கட்சி விவகாரம் உள்ளிட்ட பிரச்சனைகள் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் உரிமையல் வழக்குகள் முடியும் வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்துக்கு அளித்த மனுவுக்கு எந்த ஒரு பதிலும் தேர்தல் ஆணைய தரப்பிலிருந்து தங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை என்று மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். தனது மனு மீது விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இந்த மனுவில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த மனுவானது நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் குமரப்பன் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தல் ஆணைய தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் நிரஞ்சன் ராஜகோபால் சூரியமூர்த்தியின் மனு தொடர்பாக அதிமுக நோட்டீஸ் அனுப்ப அதிமுகவுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டு பதில் கிடைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மேலும் இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் முடிவெடுப்பதற்கு நான்கு வார அவகாசம் வேண்டும் என்று தேர்தல் ஆணைய தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போது ஓ பன்னீர்செல்வம் தரப்புல வந்து ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அரவிந்த் பாண்டியன் இந்த விவகாரத்தில் தாங்கள் தரப்பு நோட்டீஸ் வந்து அளிக்க தங்களுக்கு வந்து அளிக்கப்படவில்லை என்றும் தங்களது தரப்பை கேட்க பின்னரே முடிவெடுக்க வேண்டும் என்று உத்தரவிட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையும் ஓபிஎஸ் தரப்பில் வைக்கப்பட்டது. இதையடுத்து சூரியமூர்த்தியின் மனு குறித்து நான்கு வாரங்களில் முடிவெடுக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் தரப்பினர் கருத்துக்களையும் கேட்டு இந்த வழக்கில் வந்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.